இந்த பைத்தியம் சரக்கு சண்முகம் மேடை ஏறிட்டு காலையிலே சரக்கு போட்டுட்டு cv shanmugam, ஏ உனக்கு மைக்க புடிச்சா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவியா? உனக்கு அறிவு இருக்கா? அதாவது ஒரு மேடை நாகரிகம் வந்து உனக்கு தெரியாதா? இன்னைக்கு மாநிலங்கள் உறுப்பினர் எப்படி வாங்கின? நீ போய் தினமும் காலையிலே சரக்கு போட்டுட்டு நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற cv shanmugam அடக்கி வாசி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு என்று சொன்னால், ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம், அதில் சரக்கு சண்முகம் ஒரு பொதுக்குழு கூட்டத்திற்கு காலையிலே எப்படி செல்ல வேண்டும்? ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இல்லையா, நீ போய் வந்து நீ மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நீ பேசு, நான் வேணான்னு சொல்ல. ஆனா இந்த பைத்தியம் சரக்கு சண்முகம் மேடை ஏறிட்டு காலையிலே சரக்கு போட்டுட்டு உலக வரலாற்றிலே ஒரு சாதாரண குடிக்காரன் போல் இல்லையா, சாதாரண குடிக்காரன் போல் காலையிலே உலக வரலாற்றிலே காலையிலே சரக்கு போட்டவர் யாருன்னா இந்த பைத்தியக்கார cv shanmugam. ஏ உனக்கு மைக்க புடிச்சா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவியா? நீ என்ன பேசுற? அதாவது நாங்கள் போட்ட பிச்சை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அதாவது அதிமுக ஆட்சி அமைத்திருக்கும், நாங்கள் தோற்று போனது ஒரு மூணு லட்சத்திற்கு மேலாகத்தான், குறைஞ்ச வாக்குகளை தான் நாங்க வந்து தோத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிருக்கிறான் என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் சரக்கு சண்முகம் பேசுறியே. நீ ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இப்போது மாநிலங்களவை உறுப்பினர் இல்லையா, முன்னாள் அமைச்சர், உனக்கு அறிவு இருக்கா? அதாவது ஒரு மேடை நாகரிகம் வந்து உனக்கு தெரியாதா? ஒரு முதல ஒரு தரங்கட்ட பேச்சாளர் பேசுற மாதிரி பேசுறியே. அதாவது ஒரு முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை பார்த்து நீ போட்ட பிச்சன்ட்டு ஒரு பொய்ய பேசுறிய. ஏ பிச்சைன்னா என்ன தெரியுமா? நீ வந்து அங்கே விழுப்புரத்துல வந்து நீ தோந்து போயிட்ட, எம்எல்ஏவா நின்ன தோந்து போயிட்ட இல்லையா? ஆனா அந்த இன்னைக்கு மாநிலங்கள் உறுப்பினர் எப்படி வாங்கின? நீ போய் தினமும் மிரட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீ மிரட்டி நீ வந்து பிச்சை வாங்கின பிச்சை தான் நீ வந்து cv shanmugam. அதையெல்லாம் தெரியாம எங்களுடைய முதலமைச்சரை பார்த்து நீ ஒருமையில் பேசுகிற என்று சொன்னால் எங்களுக்கும் பேச தெரியும். நாங்க ஆளுங்கட்சி, ஏதோ முதலமைச்சர் அமைதியா போறாரு நினைச்சிட்டு இருக்கிறியா? cv shanmugam, சரக்கு சண்முகம், ஒரு ஆளுங்கட்சி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, ஒரு அராஜகமாக பேசக்கூடாது என்ப என்பதற்காக நாங்கள் வந்து பொறுமையா போயிட்டு இருந்தோம் அப்படின்னா, நீ மைக்கு புடிச்சு வந்தா, அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் இன்னொன்னு சொல்ற சரக்கு சண்முகம், அதாவது அமித்ஷாவை பார்த்தது விளக்கு புடிச்சு பாத்தீங்களா, என்னென்னமோ பேசுற. சரக்கு போட்டுட்டா வந்து ஒரு மேடையில நீ சரக்கு பர்சன்லாம் போடு. ஒரு பொதுக்குழு காலையில நடக்கு, காலையிலே சரக்கு போட்டுட்டு நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிற cv shanmugam அடக்கி வாசி. இதுக்கு முன்னாடியே உனக்கு பதில் கொடுத்த. இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்துல, உங்க மாவட்டத்துல கூட்டத்துல ஆளுங்கட்சியில வந்து இல்லையா தேர்தல் வரப்போகிறது, திமுக இலவசமாக எது வேண்டுமானாலும் தரும், அதாவது ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் கொண்டாட்டி இலவசம் கூட கொடுக்குன்னு சொல்லி சொன்ன ஒரு நீ அசிங்கமா இருக்கு. அப்பயே நீ தமிழ்நாட்டு பெண்களையே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையே வந்து நீ வந்து கேவலப்படுத்தினீர் இல்லையா? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ இனிமே தேர்தலில் நிக்க முடியாது cv shanmugam. ஆஹ் உனக்குதான் பேச தெரியுமா? அதுல வேற பார்த்தோம் என்று சொன்னால் என்ன சொல்ற? ஆஹ் இது எங்க கட்சிடா, இது எங்க கட்சிடா? ஏய், உங்க கட்சி தான், நான் இல்ல நான் சொல்றேன். எங்க கட்சின்னு அதிமுக நாங்க சொல்றோமா? ஆஹ் நீ என்ன பேசுற? பிச்சை போட்ட, நீ என்ன பிச்சை போட்ட? ஏய் cv shanmugam, எங்களுக்கு முதலமைச்சர், எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னால், அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து போன பிறகு இல்லையா, அப்பயே இருபது முப்பது எம்எல்ஏ எங்களுக்கு வந்து இல்லையா சப்போர்ட் பண்ணிருந்தா, சப்போர்ட் வந்து இல்லையா நாங்க உங்ககிட்ட வந்து கேட்டிருந்தா, நாங்க முதலமைச்சரா வந்து ஆக வேண்டும் என்று துடித்திருந்தா, நீங்க அப்ப வந்து வாங்க எங்களுடைய முதலமைச்சரை கூப்பிட்டு நாங்க வந்து முப்பது நாற்பது எம்எல்ஏ உங்களுக்கு வந்து ஆதரவு தரோம் அப்படின்னு சொன்னீங்களா? ஏன்னா எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். அப்பயே சொன்னாரு, எங்களுக்கு நினைச்சிருந்தா அன்றைக்கே முதலமைச்சர் ஆயிருக்க முடியும். முப்பது எம்எல்ஏ நாற்பது எம்எல்ஏ நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னா சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. எனக்கு அந்த வேண்டாம், உங்களுடைய வாக்கு எங்களுக்கு, உங்களுடைய உங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு அந்த எம்எல்ஏ வேண்டாம் இல்லையா? அன்றைக்கே தெளிவா சொன்னார். எனக்கு தெரியும், நல்லா தெரியும் எனக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே மக்கள் வாக்களித்து நான் முதலமைச்சராக வரப்போகிறேன் என்று அன்றைக்கே சொன்னவர் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். என்ன சொல்ற? மிச்சம் போட்டோம்னா அதிமுக காரங்க ஓட்டு போட்டாங்களா? இல்ல அதிமுக எம்எல்ஏ வந்து இன்னைக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா? இல்ல அதிமுக எம்எல்ஏ திமுக வந்து குறைஞ்ச எம்எல்ஏ இருந்த காரணத்தினால அதிமுக எம்எல்ஏ இன்னைக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கிறாரா? என்னடா உனக்கு தான் பேச தெரியுமா cv shanmugam? வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுற. நாங்களாம் ஒவ்வொரு கிளைக்கழக செயலாளர்களும் பேச்சாளர்கள். ஏன்னா எங்களையெல்லாம் தட்டி வச்சிருக்காங்க, நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக பொதுக்குழு நடைபெற்றது என்று சொன்னால் எங்களுடைய முதலமைச்சர் என்ன பேச சொல்லுவாரு? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க, யாரையும் தாக்கி பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு எங்களுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு மைக்கு கிடைச்ச அப்ப இன்னொருத்தன், இந்த உதயகுமார் ஒருத்தன், ஏதோ ஒரு மீட்டிங்ல அப்பா அப்பா என்று சொல்றிய, வெக்கமா இருக்கே பைத்தியம். என்ன நீ பேசுற? ஒருமையில நீயும் பேசுற. அந்த உதயகுமார் முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ, இப்ப எம்எல்ஏ, நீ அடுத்து தோந்து போறது உறுதி, அடுத்த தடவை நீ தோந்துருவ இல்லையா? அதாவது நான் கேட்கிறேன், நான் புரட்சி தலைவி, உங்க புரட்சி தலைவின்னு சொல்றீங்கல்ல, முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, அந்த அம்மா நீங்க அம்மா அம்மா நீங்களே, நாங்க ஏதாவது கேவலமா பேசணுமா? ஆஹ் நாங்க என்ன சொன்னோம்? நாங்களும் தானே அம்மையார் ஜெயலலிதா என்று தானே நாங்களாம் பேசுவோம். நான்லாம் எத்தனையோ மேடைகள்ல பேசுவேன். ஆஹ் நான் தெரியாம தான் கேட்கறேன். உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா? முன்னாள் அதாவது முன்னாள் அமைச்சர்கள்லாம் எங்களுடைய வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து ஒருமையில பேசுறீங்களா? அதனாலதான் நான் கூட இப்படி பேசுறேன்னா நான் இப்படி எல்லாம் பேச மாட்டேன் இல்லையா? அது மாத்திரம் கிடையாது, இந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அப்படிதான். நீ என்ன பண்ண? அமைச்சரா இருக்கின்ற போது ஒரு பெண்மணி வந்து மனு கொடுக்க வந்தாங்க. அப்ப நீ என்ன பண்ண? அதாவது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கர்ப்பத்தை உண்டு பண்ண இல்லையா? அது வெட்ட வெளிச்சமா உலகத்துக்கே தெரியும். நீ எல்லாம் திமுக பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? திமுக முதலமைச்சரை பார்த்து நீ பொதுக்குழுல பேசுற. பொதுக்குழுனா உங்க கட்சியை பேத்தி பேசுங்க, எலெக்ஷன்ல வரப்போது நீங்க தோக்க போறது உறுதி. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து போய், அதாவது ஒரு முதலமைச்சர் என்று பாராமல் கூட, அதுவும் இந்த எதிர்கட்சி தலைவர் இருக்காரு பாரு எடப்பாடி பழனிசாமி, cv shanmugam பேசுறாரு, இவர் அப்படியே ரசிக்கிறாரு. நீ நல்ல ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்தா நீ இப்படி பேசுறாங்கல்ல முன்னாள் ஆஹ் அமைச்சர்கள், ஆஹ் நீ அப்படியெல்லாம் பேசாத, கருத்துக்களை சொல்லு. நீ சொல்லியிருந்தா நீ ஒரு நல்ல மனுஷன், நீ ஒரு எதிர்கட்சி தலைவர். அதையெல்லாம் விட்டுட்டு அதையெல்லாம் ரசிக்கிறிய எடப்பாடி பழனிசாமி. ஆஹ் அதாவது நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த சி வி சண்முகத்துக்கு ஒண்ணு மட்டும் சொல்றேன், சி வி சண்முகமே அடக்கி வாசி இல்லையா? நீ தொடர்ந்து அநாகரிகமா பேசுற. ஒவ்வொரு மேடையை நீ பேசுனீன்னா காலையிலேயே சரக்க போட்டுட்டு நீ எங்க முதலமைச்சரையும் எங்களுடைய அமைச்சரையும் வாடா போடான்ற பேசுவதை நிறுத்து இல்லையா? உனக்கு மக்கள் பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். சி வி சண்முகமே வாயை அடக்கி பேசு. நன்றி நண்பர்களே.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் பிஜேபியோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.